ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் மக்களே. Welcome to ESAN ARULE சேனலுடன் உங்கள் தங்கராஜ். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கேரளா மாநிலத்தில் அமைந்துள்ள மீன்குளத்து பகவதி அம்மன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பல நூறு ஆண்டுகள் பழமையான கோயில். வாங்க இந்த கோயில் சிறப்பு வரலாற்றையும் பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கணும். அப்போ நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். நம்ம கூட வந்திருக்கிறது தாமோரன் ஃப்ரெண்ட் அண்ணன் சேகரண்ணன், தம்பி பிரகாஷ், நாலு பேர் வந்திருக்கிறோம். வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நண்பர்களே, இப்போ பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறேங்க. பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போ நம்ம வந்து மீன்குத்தி பகவதி கோயிலுக்கு போக போகிறோம். ஆனால் மீன்குத்தி பகவதி கோயிலுக்கு வந்து இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக பஸ் கிடையாது. அதனால் கேரளா திருச்சூர் பஸ்ஸில் ஏறி அங்கேருந்து கொல்லங்கோடில் இறங்கி அங்கேருந்து வந்து பள்ளசேனாங்கிற ஊருக்கு போக போகிறோம். பள்ளசேனா ஊரில் தான் வந்து மீன்குத்தி பகவதி கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சிலேருந்து திருச்சூர் ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ் இருக்குதுங்க. ஒன் ஹவர் ஆகுங்க கொல்லங்கோடு போகிறதுக்கு. ஆனால் முப்பத்தேழு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. வாங்க போகலாம். ஈரோடு, சேலம், திருப்பூர்லேருந்து கோயிலுக்கு வரவங்க ட்ரெயினில் வந்துக்கலாங்க. ட்ரெயினில் வந்து பாலக்கோட்டில் வந்து பாலக்காட்டிலேருந்து உங்களுக்கு பள்ளசேனாங்கிற ஊருக்கு பஸ் இருக்குதுங்க. பாலக்காட்டில் ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தான் அங்கேருந்து ஒரு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதிக அளவில் பஸ் உங்களுக்கு பாலக்காட்டில் வந்து மீன்குத்தி பகவதி கோயிலுக்கு பஸ் இருக்குதுங்க. அதுபோக உங்களுக்கு கோயம்புத்தூர் உக்கடத்துலேருந்து உங்களுக்கு பஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு காலையில் ஏழரை டு ஒரு பஸ் இருக்குது, சாயங்காலம் ஒரு மூணு மணிக்கு ஒரு பஸ் இருக்குது. அவங்க டைமிங் தான் உங்களுக்கு அங்கே பஸ் இருக்குங்க கோயம்புத்தூரில். நீங்கள் போய்க்கலாம். நம்ம கொல்லங்கோடு வந்தாச்சுங்க. கொல்லங்கோட்டில் வந்து லோக்கல் பஸ் இப்போ தான் போயிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் வரைக்கும் ஒரு half an hour one hour ஆகும் நாங்கள். அதனால் நம்ம ஆட்டோ பிடிச்சி ஆட்டோவில் போகிறோம். நாங்கள் ஒரு நாலு பேர் வந்ததுனால நாங்கள் ஆட்டோ ஷேர் பண்ணி தான் போகிறோம். ஆட்டோவுக்கு நூற்றம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கேருந்து ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர் போகணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் உங்களுக்கு ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும் ஆட்டோவில். வாங்க அப்படியே இயற்கையை ரசித்து கொண்டே போகலாம் வாங்க.
மீன்குத்தி பகவதி கோயில் வந்தாச்சுங்க. இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா கேரளா மாநிலம் பாலக்காடு மாவட்டத்துக்கு உட்பட்ட பல்லசேனா என்ற ஒரு சிறிய கிராமத்தில் அமைந்துள்ள அந்த கோயில். அழகான ஒரு பசுமையான ஒரு இடத்துல அந்த கோயில் அமைஞ்சிருக்குது. வாங்க இந்த கோயிலை பார்க்கலாம். இந்த கோயிலுக்குள்ளே போகணுன்னா பேண்ட் ஷர்ட் எதுவும் போடக்கூடாது. ஆண்கள் வேஷ்டி மட்டும்தான் கட்டியிருக்கணுங்க. பெண்களை சுடிதார் சேலை அணிந்திருக்கலாம். ஜீன்ஸ் பேண்டோ இல்லை டிஷர்ட் அந்த மாதிரி அணிந்து உள்ள போகக்கூடாதுங்க. நம்ம வேஷ்டி கொண்டு போகலாம் பரவாயில்லைங்க. அங்கேயே உங்களுக்கு வேஷ்டி வந்து வாடகை கொடுக்குறாங்க. அதுக்கு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் பேக் ஏதாவது கொண்டு போனீங்கன்னா லாக்கர் இருக்குது, நீங்கள் அங்கே லாக்கர் பயன்படுத்திக்கலாம். அந்த வசதியும் அங்கே செஞ்சு வச்சுருக்காங்க. கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி பைப்பில் போயிட்டுருக்கு. அதில் கால் நனைச்சிட்டு நம்ம கோயிலுக்கு மேலே போகணும். அந்த அளவுக்கு ஒரு சுத்தமாக வச்சுருக்குறாங்க. நம்ம குளத்துக்கு போக போகிறோம். குளத்துல போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு தீர்த்தம் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட போகலாம் வாங்க. இந்த குளத்துல கு குளிக்கும்போது பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கவோ இல்லை சோப்பு போட்டு குளிக்கவோ அனுமதி இல்லைங்க. அது போக உங்களுக்கு வந்து ஆண்கள் தனியாக குளிக்க பெண்கள் தனியாக குளிக்கிறதுக்கு உங்களுக்கு வசதி செஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம குளிச்சுட்டு வந்துக்கலாம். மீன் குளத்தி பகவதி அம்மன் கோயில். இந்த கோயிலோட சிறப்புகள் என்னென்னு பார்த்தோம்னா, வியாபாரம் பண்ணுறவங்க சொந்த தொழில் பண்ணுற அந்த கோயிலில் வந்து வழிபட்டு பிரார்த்தனை செஞ்சு போனால் அவங்களோட தொழில் பெருகி நல்ல லாபத்தை ஈட்டி தரும்னது வரும் பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருக்குதுங்க. மேலும் வந்து இந்த திருமண தடை உள்ளவங்க, குழந்தை பேர் இல்லாதவங்க அந்த கோயிலில் வணங்கி சென்றால் அவங்களுடைய நிவா பிரார்த்தனை வந்து நிறைவேறும் என்றும் நம்பப்படுதுங்க. அதுபோக வந்து பில்லி சுனிம் ஏவல் இந்த ஒரு கன்சிஸ்டி பிரச்சனை இருக்கணும். இந்த கோயிலில் வந்து இந்த குளத்தில் குளிச்சுட்டு அம்மன் வழிபட்டால் சரியான்னு சொல்கிறாங்க. அதுபோக வந்து கோயிலுக்கு வெளியே வந்து பைரவர் கோயில் இருக்குது. அங்கே வந்து நம்ம தேங்காய் வாங்கி கொடுத்தோம்னா அவங்க நம்மளை சுற்றி நம்ம வந்து தேங்காய் சிருஷ்டி வந்து உடச்சோம்னா அந்த கண்சிஷ்டி வந்து கிளியர் ஆகும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க.
மீன்குளத்தி பகவதியம்மன் கோயில் வரலாறு. இந்த கோயில் உருவான வரலாறு பார்த்தோம்னா, பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் சிதம்பரம் பகுதியில் வைர வியாபாரம் செய்து வந்த வீரசைவ வேளாளர்கள் வகுப்பை சேர்ந்தவங்க மூன்று குடும்பத்தினர் அப்போது ஏற்பட்ட கடுமையான பஞ்சத்தால் தங்களது வணிகத்தை தொடர்ந்து செய்ய முடியாமல் போயிருக்குதுங்க. அப்போது அவங்க சிதம்பரத்திலிருந்து வெளியேறிய அவர்கள் முதல்ல அவர்களது குலதெய்வமான மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபடுறாங்க. அப்போது அங்கேருந்து ஒரு குளத்திலிருந்து ஒரு சின்ன கல்லையும் எடுத்து தன்னோடு எடுத்துக்கொண்டு வெளியில் கிளம்புறாங்க. மதுரையிலிருந்து வெளியேறி அவங்க ஒரு நல்ல இடத்தை தேடி சென்று தங்கள் பயணத்தை தொடங்குறாங்க. சில நாட்களுக்கு பயணத்துக்கு பிறகு கேரளா மாநிலம் பாலக்காடு அருகிலுள்ள பள்ளசேனா இடமத்தை தே சென்றடைகிறாங்க. அந்த இடம் அதிக வளமுடையதாக இருந்ததால் அங்கேயே அவங்க தங்கி கொள்வதாக முடிவு செய்கிறாங்க. தொடக்கத்தில் அந்த பகுதியில் வைர வணிகத்தை செய்த தொடங்கிய அவர்கள் நாளடைவில் வெளியூருக்கும் சென்று வைர வணிகம் செய்து வளமடைகிறாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் குளத்திலிருந்து கல்லை எடுத்து வந்தவர் அருகில் உள்ள ஊர்களுக்கு வணிகம் செய்வதாக இருந்தால் அந்த கல்லையும் எடுத்து செல்வது அவர் வழக்கமாக இருக்கிறது. மதுரை மீனாட்சி அம்மன் நினைத்து வழிபட்டு கொள்வார்கள் அந்த கல்லை. அதிக தொலைவில் இருக்க ஊருக்குள் செல்ல வேண்டியிருந்தால் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நேரடியாக சென்று வழிபட்ட பிறகு வணிகத்தை தொடருவாங்க. இப்படி வழக்கமாக அவங்க செய்து கொண்டு வந்துருக்க போகிற நேரத்தில் ஒரு நாள் வந்து அவர் வந்து ஒரு வயதானவர் அவர் அவர் வந்து வெளியூருக்கு செல்வதாக இருக்க போது அந்த மதுரை மீனாட்சி கோயிலுக்கு போகலான்னு சொல்லி அவர் அந்த கல் மூட்டை அவரெல்லாம் எடுத்துகிட்டு பனவாழை கூடை, கேரளாவுக்கு வந்து பழைய காலத்தில் கே வந்து பனவாழை கூடை தான் அவங்க பயன்பாட்டுக்கு இருக்கும். அந்த பனவாழை கூடையும் எடுத்துக்கொண்டு வந்து போயிட்டுருக்காரு. அப்போது போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு பெரிய குளம் இருக்குது. அந்த குளத்தில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் போகலான்னு சொல்லி அந்த மூட்டையை அந்த பனவாழை கூடையை விரித்து வச்சு அதுக்கு அடியில் வந்து அந்த மூட்டையை வச்சுட்டு போய் குளிக்கிறாரு. குளிக்கிறப்ப அவருக்கு ஒரு மனசில் ஒரு இனம் புரியாத ஒரு ஈர்ப்பு. இந்த வயசாகி போச்சு, இதுக்கு மேலே நம்ம போய் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வழிபட முடியுமா என்னமா ஒரு அவருக்கு ஒரு மனசில் ஒரு கவலை ஏற்பட்டிருக்குது. அந்த கவலையோடு குளித்து முடிச்சுட்டு கரை ஏறி வந்து அந்த மூட்டையும் குடையும் எடுக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரால் எடுக்க முடியல. உடனே இவருக்கு ஒரு ஆச்சரியம், எப்படி எடுக்க முடியலன்னு நினச்சிட்டு டக்குன்னு அவர் குடும்பத்தார் போய் அழைச்சிட்டு வராங்க. அவங்களும் வந்து எடுத்து பார்க்குறாங்க, முடியல. உடனே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஒளிவட்டம் அந்த இடத்துல தெரிஞ்சிருக்குது. உடனே அவங்க சோசியரை கூப்பிட்டு வந்து பார்க்கும்போது அவர் தியானம் பண்ணி பார்த்துட்டு இதில் மதுரை மீனாட்சி அம்மன் குடிக்கொண்டதாகவும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கட்டி இங்கே வழிபடுவதாகவும் சொல்லப்படுறதா அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. உடனே அவங்க வழிபட்டு இங்கே வந்து கோயில் கட்டி வழிபடுறாங்க. இதுதான் அந்த கோயிலோட தல வரலாறுங்க. அதன் பிறகு நானூறு ஆண்டுகள் கடந்து விட்டன. அந்த கோயில்கள் அர்ச்சகர் கனவில் தோன்றிய அம்மன் தனக்கு புதிதாக பெரிய கோயில் ஒன்று கட்டுமாறு அங்கே தன்னோட இடமாற்றம் செய்யும்படி கேட்டிருக்காங்க. அதன் பிறகு ஊருக்கு நடுவில் பெரிய அளவிலான கோயில் கட்டப்பட்டுள்ளது. கோவில் அமைப்பு கேரளா மாநிலத்து கோயில்களை போன்றவே கட்டப்பட்டுள்ளது. இக்கோயிலுக்கு வடக்கு மற்றும் மேற்கு திசையில் நுழைவாயில்கள் அமைக்கப்பட்டிருக்கிறாங்க. தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட கொடிமரத்தை செப்பு தகடு கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருக்கிறாங்க. கோவில் கருவறையில் அம்மன் பகவதி அம்மனாக கோவில் கொண்டிருக்காங்க. மீன்கள் அதிகமாக குதித்து விளையாடி கொண்டிருந்த குளத்திற்கு இந்த அம்மன் தோன்றியதால் அம்மனுக்கு மீன் குளத்தி பகவதி அம்மன் என்று அழைக்கப்படுறாங்க. இக்கோயிலகத்தில் சப்த மாதார்கள், கணபதி, வீரபத்திரர்கள், துர்க்கை, பரமேஸ்வரன், பைரவர், பிரம்மராட்சஸ், சாஸ்தா ஆகியோருக்கு சன்னதி அமைக்கப்பட்டிருக்கிறாங்க. கோயிலுக்கு வெளியே பெரிய குளம் ஒன்று இருக்குதுங்க. இதுதான் வந்து மீன் குளத்தி பகவதி கோயில் என்று அழைக்கப்படுறாங்க.
Meenkulathi Pagavathi Amman வழிபாடு தினமும் காலையில் அஞ்சு மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலும், மாலை அஞ்சு முப்பது மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரையிலும் ஆலயம் வழிபாட்டுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்குங்க. வார நாட்களை பார்த்தீங்கன்னா செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் அதிகாலை அஞ்சு மணி முதல் மதியம் பன்னெண்டு முப்பது மணி வரை வழிபாட்டுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்குங்க. இத்தலத்தில் தினசரி வழிபாட்டு மூன்று வேளையும் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுதுங்க. நண்பர்களே, மீன்குளத்தி பகவதி கோயில் தரிசனம் பண்ணது ரொம்ப சிறப்பாக இருந்தது. ரொம்ப நாளாக வரணும்னு நினச்சி அந்த கோயிலுக்கு பார்த்தா வர முடிஞ்சது. வந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடச்சிருக்கு. நீங்களும் உங்களுக்கு டைம் கிடைச்சா ஒன் டைம் விசிட் பண்ணி இந்த கோயில் பாருங்க, உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்கள் ஃபேமிலி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கோயிலுக்கு யார் யார் போயிருக்கீங்க உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி. Thank you for வாட்சிங். Thank you.